Hello friends, வணக்கம் and welcome to Susila's collection. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோடய பையனுக்கு எந்த மாதிரியான மில்க் மிக்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன், மில்கில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கான பவுடர்ஸ் நான் என்னென்னலாம் வீட்டிலே ரெடி பண்ணுறேங்கிறத பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என் சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசுனா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கு டீட்டெயில் வீடியோ போடுறேன். ஸோ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் என் பையனுக்கு மில்கில் பனங்கற்கண்டு அதுதான் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். ஸோ இதுதான் பனங்கற்கண்டு. உங்களுக்கு ஸ்டோன் மாதிரி கல் மாதிரி இருக்கும். ஸோ இதை நீங்கள் பவுட்ரு பண்ணியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா லைட்டாக நீங்கள் மேஷ் பண்ணிவிட்டு கூட அதை மில்கில் சேர்த்து கரைஞ்சிரும். அதை நீங்கள் பால் பால் காய்ச்சும் போதே அதில் பாலில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நான் ஆட் பண்ணி கொடுத்தது வந்து நாட்டு சர்க்கரை. ஸோ நாட்டு சர்க்கரையும் நான் ஆட் பண்ணி கொடுப்பேன். ஒன்று பனங்கற்கண்டு கொடுப்பேன் இனிஷியல் ஸ்டேஜஸில். ஸோ அடுத்து ப நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் நான் பர்ச்சேஸ் பண்ணது தான் இந்த மில்க் மிக்ஸ். இது வந்து ஏபிசி மால்ட்டுன்னு சொல்லி, so apple beetroot carrot malt. இது வந்து நிகழ்மகிழ்னு ஒரு ப்ராடக்ட்லேருந்து நான் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது இதுலேயே வந்து நிறைய உங்களுக்கு மால்ட் அவைலபிளில் இருக்குது. செவ்வாழை malt, carrot malt, beetroot malt அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இப்போதைக்கு ரீசெண்டாக என்கிட்ட இந்த ஏபிசி மால்ட் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதில் இருக்க எல்லா மால்ட்டுமே நான் ட்ரை பண்ணியிருக்கேன், எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் நான் செகண்டாக யூஸ் பண்ண ப்ராடக்ட் என் பையனுக்கு. ஸோ அந்த நாட்டு சர்க்கரை பனங்கற்கண்டுக்கு அடுத்து இந்த ஏபிசி மால்ட் தான் நான் யூஸ் பண்ண செகண்டாக. ஸோ இதிலே வந்து உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஃபுட் லைசன்ஸ் டீட்டெயில்ஸ், அவங்களோட அட்ரஸ், இது எப்படி மால்ட் பண்ணலாம், மில்க் ஷேக் பண்ணலாம் அப்படிங்கிற உங்களுக்கு ரெசிப்பியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதிலேயே இன்க்ரீடியன்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Apple, beetroot, carrot, palm jaggery, almond, cashew, அப்புறம் ஏலக்காவும் போட்டிருக்காங்க. ஸோ அட்ரஸ் டீட்டெயில்ஸ், லைசன்ஸ் டீட்டெயில்ஸாக போட்டிருக்காங்க. ஸோ இது வெயிட் வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் ப்ராடக்ட்னு சொல்லி அவங்க கிளைம் பண்ணுறாங்க. ஸோ நான் வாங்கி யூஸ் பண்ண ப்ராடக்ட் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அடுத்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ண ரெண்டு ப்ராடக்ட் பார்க்குற பார்க்கலாம். ஸோ அந்த மால்ட்டுக்கு அப்புறம் ஸோ நம்ம வீட்டிலேயே ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மிக்ஸ்டு நட்ஸ் பவுடரும் மிக்ஸ்டு சீட்ஸ் பவுடரும் சொல்லி ரெடி பண்ணி இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த மிக்ஸ்டு நட்ஸ் பவுடரில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ இதில் நான் ஆல்மண்ட், கேஷ்யூ, அப்புறம் வால்நட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் குங்குமப்பூவும் ஆட் பண்ணியிருக்கேன், ஏலக்காவும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம், மிக்சிலேயே நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது கூட நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம், இல்லை பனங்கற்கண்டு அதை அதை ஆட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஸ்வீட்னராக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இது இப்படி தான் மி மிக்ஸ்டு நட்ஸ் பவுடர் ரெடி பண்ணுறேன். ஸோ மிக்ஸ்டு சீட்ஸ் பவுடரில் உங்களுக்கு sunflower seeds, pumpkin seeds, watermelon seeds இந்த மூணு, இன்னும் ரெண்டு சீட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து கொஞ்சம் கோர்ஸ் பவுடராக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சத்து மாவு நீங்கள் கலக்கும் போதும் சத்து மாவுலேயும் நீங்கள் ஆட் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லை மில்க் மிக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த சீட்ஸ் பவுடரை மில்க் மிக்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். ஏன்னா அது அதோட நட்டி ஸ்மெல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் சத்து மாவில் கலந்து கொடுக்கலாம். அதே இந்த மில்க் நட் இந்த நட் மிக்ஸு நட்ஸ் பவுடர் வந்து நீங்கள் கண்டிப்பாக மில்க் மிக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லாவும் உங்களுக்கு பால் குடிப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு பவுடருமே நான் வீட்டிலேயே அரைச்சி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ ரீசெண்டாக. ஸோ இதோட ரெசிபீஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா என் கூட க என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ரெசிபியோடு கவர் பண்ணுறேன். ஸோ அடுத்து நான் யூஸ் பண்ணது மக்கானா. எல்லாருக்கும் தெரியும் லோ லோட்டஸ் சீட்ஸ். ஸோ இந்த மக்கானா வச்சு இது கூட கொக்கோ பவுடர், ஜாக்ரி இல்லைன்னா பாம் சுகர் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி நம்ம இதையும் ஒரு மில்க் மிக்ஸாக ரெடி பண்ணலாம். ஸோ இதுவும் நான் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ இதோட ரெசிப்பியும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என் கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அந்த மில்க் மிக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரீல்ஸில் இல்லை ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது மக்கானா கூட நீங்கள் கொக்கோ பவுடர், நட்ஸ், உங்களுக்கு கேஷ்யூ, பாதாம் அதையும் ஆட் பண்ணி கூட நீங்கள் பவுட்ரு பண்ணி அதையும் மில்க் மிக்ஸாக யூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கு ஸ்வீட்னராக நீங்கள் நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒயிட் சுகருக்கு அல்டர்னேட்டாக நீங்கள் நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டுலாம் யூஸ் பண்ணலாம். இந்த மக்கானா வந்து ஹை சோர்ஸ் இன் ஃபைபர் இருக்குது. ஸோ உங்களுக்கு பொட்டாசியம், கால்சியம் அந்த மாதிரி எல்லா மினரல்ஸோட வேல்யூவும் உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் ஸ்குவீஸியாக தான் இருக்கும். பட் நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா அது நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த பவுடர் நான் எப்படி ரெடி பண்ணுவேங்கிற வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அடுத்து நான் யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா இந்த dates powder. So dates powder ஆன்லைன்லேயே நிறையா அவைலபிள் இருக்குது, உங்களுக்கு ஷாப்ஸில் கூட கிடைக்குது. ஸோ டேட்ஸ் ட்ரையாக டேட்ஸை வந்து ட்ரை பண்ணி அதுலேருந்து பவுடர் பண்ணுவாங்க. ஸோ அது வாங்கி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் இந்த மாதிரி டேட்ஸாகவே வாங்கி சன் ட்ரை ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் வந்து நம்ம வெயிலில் நல்லா காய வச்சு, ஸோ அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் பவுடர் பண்ணுற ஸ்டேஜில் நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் அரைச்சி அந்த பவுடரையும் கூட யூஸ் பண்ணலாம். இது நேச்சுரல் ஸ்வீட்னராக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் மில்கில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லை இல்லை நீங்கள் சத்து மாவு கலக்குறீங்க அப்படின்னா அந்த சத்து மாவுலேயும் நீங்கள் கலந்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஸோ பேரிச்சம்பழத்தை பற்றி நிறைய எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக இது ரிச் இன் அயன்.
உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ப்ளட் ப்ளட்டை இன்க்ரீஸ் பண்ணும். அண்ட் எதிர்ப்பு சக்தி எல்லாமே வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த டேட்ஸ் பவுடர் இல்லை மக்கானா வச்சு எப்படி வந்து உங்களுக்கு மில்க் மிக்ஸ் ரெடி பண்ணுறது, இல்லை நட்ஸ் பவுடர், சீட்ஸ் பவுடர் எது ரெடி பண்ணுறதுக்கான வீடியோ உங்களுக்கு வேணும்னாலும் என் கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் அந்த ரெசிபியோட கவர் பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இந்த மக்கானா மக்கானா பவுடரில் கூட இந்த டேட்ஸ் பவுடரை மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது இது ரெண்டுத்துலேயுமே நீங்கள் நாட்டு சர்க்கரையை வந்து ஸ்வீட்னராக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் நான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஆன்லைனில் நீங்கள் கிடைக்கிற மில்க் மிக்சஸ்க்கு பதிலாக நாமளே வீட்டில் ரெடி பண்ணி மில்க் மிக்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாகவும் கொடுக்கலாம். அண்ட் குழந்தைங்களும் மில்க் வந்து ரெசிஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக குடிப்பாங்க. ஸோ நான் ஆன்லைனில் நிறைய மில்க் மிக்சஸ் வாங்கி ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் இந்த ரெசிபிஸ் எல்லாம் நானே க்ரியேட் பண்ணி இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மில்க் மிக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழந்தைங்க குழந்தைங்களுக்கு தேவையான விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நான் டே டு டே விலாக்ஸ், கிட்ஸ்க்கு ரிலேட்டடான கண்டென்ட்ஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணுவேன். டெய்லி வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், நியூ மாமிஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friends.